Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் பார்க்க போகிறோம். ஹெல்த் ட்ரிங்க் தானேன்னு சொல்லி சாதாரணமாக நினச்சிடாதீங்க. நீங்கள் நாற்பது வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா இந்த ஹெல்த் ட்ரிங்கை கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது குடிங்க. ஏன்னா ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நாற்பது வயசுக்கு மேலே தான் முழங்கால் வலி, குறுக்கு வலி இந்த மாதிரிலாம் நிறைய வலிகள் வரும். அதுக்கு இந்த ஹெல்த் ட்ரிங்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும்.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchen என்ன பார்க்க போறோம்? மூட்டு வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி, எல்லா வலியும் போகிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் தான் நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிறோம். அந்த ஹெல்த் ட்ரிங்க் ரெடி பண்ணுறதுக்கு மொதல் ஒரு அடுப்பில் இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் கடாயை வச்சுட்டு அடுப்பத்தை வச்சு கடாயை சூடாகட்டும். சொன்ன மெத்தடில் அருமையாக உங்களுக்கு நல்லா குணமாகி வரும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் இது. இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடியது வந்து ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கோம். ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கோம். நூறு கிராம் மிதமான ஹீட்டில் இதை நம்ம வந்து நல்லா லேசாக பொரிய விட்டு எடுக்கணும். இப்போ நம்ம ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி நல்லா உருண்டை உருண்டையாக பொரிஞ்சு வரும். நீங்கள் அப்படியே நல்லா இந்த மாதிரி மரக்கரண்டிட்ட அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சடு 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 சடுன்னு பொடு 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 நல்லா பொரிஞ்சு வரும். அந்த கண்ணாடியாக இருக்கக்கூடியது அப்படியே நல்லா வெள்ளையாக மாறி பொரிஞ்சு வரும். கருகாத அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் அப்பப்போ கலந்து விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உனக்கு கொஞ்சமாக தெரிஞ்சது நேராக நல்லா அந்த மாதிரி வெள்ளையாக நிறைய தெரியுதா, நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மாதிரி ஒயிட்டாக பொரிஞ்சு வந்துடும். அந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடணும். இது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் கூட ஆகும். அதனால் பொறுமையாகும். அதனால் பயந்துடாதீங்க. நல்லா பொரிச்சு இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா அந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே தனியாக ஒரு தட்டில் தட்டிடுங்க. எல்லாமே நல்லா ஆறி வரணும். அதனால் தனியாக ஒரு தட்டில் தட்டிடுங்க. இப்போ மறுபடியும் அந்த கடாயை மட்டும் லேசாக தொடச்சி விட்ருங்க. தொடச்சி விட்டுட்டு இங்கே ஒரு நூறு கிராம் பார்லி அரிசி வச்சுருக்கோம். பார்லி அரிசியை நம்ம இது மாதிரி தான் வறுக்கணும். லேசாக மிதமான சூட்டில் வறுக்கணும். இப்போ நம்ம அதே கடாயில் தொடச்சி விட்டுட்டு பார்லி அரிசியை சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நமக்கு உடம்புக்கு தேவையான பொருட்கள், கால்சியம் உள்ள பொருட்கள், எலும்புகள் எல்லாமே நல்லா வலுவாக்கக்கூடியது, தசைகள் எல்லாமே நல்லா வலி இல்லாமல் இருக்கக்கூடியதான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இந்த பொருளை பொறுத்த அளவில் வந்து நல்லா கருகாத அளவுக்கு நல்லா சூடு பறக்க நல்லா வறுத்து எடுத்துடணும். இப்போ நமக்கு நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்ட உடனே இதையும் அது இந்த மாதிரி தட்டில் தட்டி ஓரமாக ஆற வச்சுருங்க. கடாயை அப்படியே தொடச்சி விட்டுறலாம். எள்ளு, கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளு தான் சேர்க்கணும். இதில் கருப்பு எள்ளு தான் ஒரு நூறு கிராம் நீங்கள் சுத்தமான எள்ளு பாக்கெட்லேயே வாங்கிருங்க. அவ்வளோதான் நமக்கு நல்லா கருகருன்னு சுத்தமாக நல்லா எந்த எள்ளும் சோடை இல்லாமல் கிடைக்கும். இப்போ இந்த எள்ளை மிதமான சூட்டில் நல்லா பொரிய விட்டு எடுத்துடணும். இந்த எள்ளுனாலே உங்களுக்கு தெரியும், எள்ளு வந்து எள்ளு எண்ணெயில் தான் முன்னாடி நல்லா சாப்பிடுவாங்க. அந்த எள்ளு எண்ணெய் சேர்க்க சேர்க்க எலும்புகளுக்கு அந்த அளவுக்கு வலுவாக இருக்கும். சின்ன வயசுலலாம் நல்லெண்ணெய் தான் ஊற்றி பிசைஞ்சு ஊட்டுவாங்க. அப்போ தான் நமக்கு அந்த சின்ன வயசுலேயே எலும்பெல்லாம் நல்லா வலுவாகி நம்ம வயசான காலத்துல கூட நமக்கு ரொம்ப திடகாத்தமாக இருந்தாங்க. இப்போல்லாம் நமக்கு எண்ணெயே வந்து ரொம்ப அதீதா அந்த எண்ணெய் சாப்பிடாதீங்க, இந்த எண்ணெய் சாப்பிடாதீங்க, அது கொழுப்பு இது கொழுப்பு நம்மளை பயமுறுத்தி வச்சிட்டாங்க. அதனால் நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லை. இப்போ வந்து பெரிய ஆளுகளுக்கு வேணால் கொழுப்பு சத்து நிறையா இருக்குது, அதனால் நீங்கள் வந்து அந்த எண்ணெயை சாப்பிடாதீங்க, இந்த எண்ணெயை சாப்பிட சாப்பிடாதீங்க. ஆனால் ஒரே வீட்டில் சின்ன குழந்தைகள் இருப்பாங்க. அப்போ பெரிய ஆளுகளுக்கு ஒரு எண்ணெய், சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு எண்ணெய் வாங்க முடியாது. அதனால் இந்த கருப்பெள்ளு இந்த இடத்துல சேர்த்து நம்ம வறுத்து இதோட சேர்த்து செய்யும் போது நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நமக்கு எள்ளு வந்து நல்லா பொடு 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 பொடுன்னு பொரிஞ்சிடணும். நல்லா பொரிஞ்சிடணும். எல்லா எள்ளும் நல்லா பொரிஞ்சிடணும். அந்த அளவுக்கு நல்லா பொரிச்சிட்டு நம்ம எடுத்துடணும்.
சூடு வந்து நல்லா ஒன்று போல் வர்ற மாதிரி இந்த மாதிரி கருகாத அளவுக்கு பொரிச்சுக்கோங்க. ஏன்னா எள்ளு வந்து சட்டுன்னு கருகக்கூடாது. அதனால் இந்த மாதிரி லேசாக ஆட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ நமக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு எல்லா எள்ளும். இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்து அதையும் இந்த பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். இப்போ நமக்கு நல்லா ஆறி வரட்டும். இப்போ தான் நம்ம ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அப்படியே உளுந்து, உளுந்தும் நம்ம உடைச்ச உளுந்து, தோல் உளுந்து தான் சேர்க்கணும். அந்த வலுவழுப்பு தன்மை கொடுக்கக்கூடியதெல்லாம் அந்த உளுந்தில் இருக்குது. அதனால தான் அப்போயும் வந்து உளுந்தங்களி அதுன்னு ரெடி பண்ணி நிறையா கொடுத்தாங்க. இன்றைக்கி நம்ம அந்த உளுந்து தான், கருப்பு உளுந்து தான் பயன்படுத்தணும், தோல் உளுந்து தான் பயன்படுத்தணும். முழுசாக போட்டிங்கன்னா நமக்கு மிக்சியில் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால தான் நம்ம உடைச்ச உளுந்து, தொலி உளுந்து எடுத்திருக்கோம். தொலி உளுந்தோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம், அதாவது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். எடுத்துட்டு இப்போ அதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு, கருகாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ நமக்கு மிதமான சூட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுபட்டுருச்சு. உளுந்து நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா வறுபட்டுறணும், அரை உரையாக வறுத்துடக்கூடாது. இப்போ நம்ம வறுபட்ட உளுந்தை இதே மாதிரி தனியாக எடுத்துட்டு அப்படியே நம்ம தனியாக ஆற வச்சிடலாம். அந்த பிளேட்டில் இடம்ல, அதனால நான் இந்த இதில் போட்டு தனியாக ஆற வைக்கிறேன். நல்லா ஆறட்டும், ஆறி வரட்டும். ஒரு ஆறு ஆறு ஏலக்காய் அடுப்பை சிம் பண்ணிடுங்க. ஏற்கனவே சூடாக தான் இருக்குது சட்டி. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு ஆறு ஏலக்காய், ஒரு இருபது கிராம் சுக்கு, சுக்கை இது மாதிரி பிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த இளஞ்சூட்டில் மட்டும் லேசாக அந்த சுக்கை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அந்த ஏலக்காயும் சுக்கையும் லேசாக அப்படி சூடு பறக்க லேசாக கலந்து விடுங்க. நமக்கு சுக்கு ஏலக்காவும் லேசாக வறுபட்டுருச்சு. அவ்வளோதான், நம்ம பொருட்கள்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இது அப்படியே ஆற வச்சிடலாம். எல்லாத்தையும் நல்லா கம்ப்ளீட்டாக நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை எப்படி பொடி பண்ணலாம், அதெல்லாம் என்னெல்லாம் செய்யணுன்றது இன்னும் நிறைய சமாச்சாரங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம வந்து அந்த சுக்கையும் ஏலக்காயும் தனியாக வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து நல்லா அந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி ஜலிச்சுட்டு எடுத்து வச்சுருங்க. ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் நார் நாராக இருக்கும். அப்போ நம்ம இந்த மாதிரி பொடி பண்ணி ஜலிச்சிட்டோம்னா நமக்கு நல்லா வலுவலுன்னு பவுடராக கிடைக்கும். இந்த பவுடர் அப்படியே இருக்கட்டும். நம்ம இதை எந்த இடத்துல சேர்க்கலாம்னு சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறின உடனே இந்த உளுந்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க எல்லாத்தையும் ஒன்று போல். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கலந்தாச்சு. கலந்துட்டு இது வந்து நம்ம ஒரே தடவையில் மிக்சி ஜாரில் அரைக்க முடியாது. அதனால் நம்ம வந்து ரெண்டு தடவையாக அதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம் பொடியாக. பெரிய மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதை நம்ம ரெண்டு பகுதியாக அரைச்சிக்கலாம். பாதி மட்டும் இதில் சேர்க்குறேன். நான் இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதாவது நம்ம அரைக்கும் போதே எந்த அளவுக்கு நம்ம பவுடர் அரைக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிறணும். நல்லா இந்த மாதிரி பவுடர் அரைச்சிடணும். இது அப்படியே ஒரு தனியாக ஒரு பவுலில் கொட்டி தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டு அரைச்சாச்சு. அரைச்ச உடனே ஏற்கனவே நம்ம இங்கே சுக்கு பொடி ஏலக்காய் பொடி சலிச்சு வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சதையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரியாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வந்துடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் அரைச்சி மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து ஒரு தட்டில் தட்டி இது எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் அந்த மிக்சி ஜாரில் அடித்ததுனால கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால் நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு நல்ல ஒரு பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பால் பாத்திரத்தை வச்சுட்டு பா பால் வந்து ஒரு நூற்றம்பது எம்எல் நூற்றம்பது எம்எல் பாலை உள்ளே சேர்த்துட்டு நல்லா சூடாகி வரட்டும் பால். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடியில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் நல்லா நிறைய எடுத்துக்கோங்க. நிறைய எடுத்துகிட்டு இந்த சின்ன குட்டி பவுலில் போட்டுட்டு இப்போ இதில் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி, அதாவது முங்குற அளவுக்கு கரைக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். ஐம்பது எம்எல் தண்ணியில் நல்லா கரைச்சி கொடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சி கொடுத்துருங்க. இது அப்படியே உங்க கரைச்சதை இப்போ நம்ம பால் பாத்திரத்தில் பால் சேர்த்து சுட வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இந்த கரைச்ச இந்த கரைசலை உள்ளே சேர்த்துடணும். இந்த சத்து மாவு கரைசலை உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நமக்கு இது நல்லா கொதிச்சு வெந்து வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வெந்து வரணும். அப்பப்போ நீங்கள் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நமக்கு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த மாதிரி நல்லா கூட அந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து இந்த சின்ன கிளாஸில் ஒரே ஒரு டீஸ்பூனு நாட்டு சர்க்கரை, அதாவது நம்ம இனிப்புக்கு தக்கன சேர்த்துக்கலாம், கூட்டி குறைச்சி. நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய அப்படியே அந்த பாலும் நம்ம செய்து வச்சுருக்கக்கூடிய அந்த சத்து பொடியும் அப்படியே லேசாக இதில் மெதுவாக ஊற்றுங்க. இப்போ நம்ம இனிப்பை வந்து இதில் அப்படியே கரைச்சி கொடுத்துடலாம். டம்ளரில் ஆட்டிக்கலாம், இல்லைன்னா ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கங்க. இப்போ நம்ம இனிப்புக்கு வந்து தேவையானது நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா வெல்லம், இல்லைன்னா கருப்பட்டி, இது மூணு தான் சிறப்பு. அந்த மூணுல ஏதாவது ஒன்றை சேர்த்து நீங்கள் தேவையான அளவு சேர்த்து இந்த மாதிரி கலந்துட்டு கொஞ்சம் ஆறினோடனே நல்லா குடிக்க ஆரம்பிச்சிடலாம். ம் பா மணமாக இருக்குது. இப்படி ஒரு ஹெல்த் ட்ரிங்கை நம்ம வந்து ரெடி பண்ணி சாப்பிடும்போது ஒடிஞ்ச எலும்பு ஒன்று சேரும், உடனே ஒட்டிக்கும். அந்த அளவுக்கு அருமையான இந்த ஒரு ஹெல்த் ட்ரிங்கை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.